இன்றைய தியானம். கர்த்தாவே, நீரே என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன். நீர் அதிசயமானவைகளை செய்தீர், உமது பூர்வ ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியும் ஆனவைகள். ஏசாயா இருபத்தி ஐந்து ஒன்று. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று கர்த்தருடைய நாள், மாதத்தினுடைய கடைசி ஞாயிறு. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட்டார். ஞாயிறு தோறும் ஆராதனைக்கு கடந்து சென்று வாக்குத்தத்த வசனங்களை பெற்றுக்கொண்டு, கர்த்தருடைய வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு, கர்த்தருடைய நாமத்தினாலே இந்த மாதத்தை கடக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்தார் அல்லவா? எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து இன்றைக்கு நம்ம எல்லாருமே முழு உலகம் முழுவதிலும் இருக்கிற எல்லா ஜனங்களும் கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து சென்று பிதா, குமார், பரிசுத்த ஆவியானவரை மகிமைப்படுத்த போகிறோம். இங்கு ஏசாயா மூலமாய் கர்த்தர் என்ன சொல்கிறார்? கர்த்தாவே நீரே என் தேவன் என்று நம்ம சொல்லணும். கர்த்தாவே நீரே என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன். நீர் அதிசயமானவைகளை செய்தீர், உமது பூர்வ ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியும் ஆனவைகள். ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமா இன்றைக்கு கர்த்தர் நமக்கு சொல்லி தர்றாரு. பிரியமானவர்களே, இன்னும் நீங்க கர்த்தரை துதிக்கிறதுக்கு ஆராதிக்கிறதுக்கு இன்னும் பழகல, கற்றுக்கொள்ளல, எப்படி துதிக்கிறது எப்படி ஸ்தோத்திரம் பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னா வெளிப்படுத்தின விசேஷத்தை கொஞ்சம் கடைசி புத்தகம் அதை படிக்கும் பொழுது அதுல எப்படி பரலோகத்துல கர்த்தரை துதிக்கிற சத்தத்தை யோவான் பத்மு தீவுல தரிசனமா கண்டாரோ அதை படிக்கும் பொழுது அதை அப்படியே போய் நம்ம சர்ச்சில் அந்த வார்த்தைகளை சொல்லி துதிக்க கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம வழி நடத்துவார். நீங்க வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதினான்கு வரை உள்ள வசனத்தை வாசிச்சிங்கன்னு சொன்னா அதுல குறிப்பாய் பதினாலாம் வசனத்தை நான் முடிக்கிறேன். நான்கு ஜீவன்கள் ஆமென் என்று சொல்லின, இருபத்தி நான்கு மூப்பர்கள் வணக்கமாய் விழுந்து சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டார்கள். பரலோகத்துல தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நடக்குது பிரியமானவர்களே. நீங்க வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலும் பாருங்க. ஆமேன், எங்கள் தேவனுக்கு துதியும் மகிமையும் ஞானமும் ஸ்தோத்திரமும் கனமும் வல்லமையும் பெலனும் சதா காலங்களிலும் உண்டாவதாக, ஆமேன் என்று அந்த வெள்ளை அங்கிகளை தரித்திருந்தவர்கள் அவர்கள் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறதை அந்த அதிகாரத்திலே யோவான் எழுதி வைத்திருக்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, பரலோகத்துல எல்லாருடைய வாயிலையும் கர்த்தருக்கு துதி, கனம், மகிமை, மாட்சிமை, வல்லமை என்றென்றைக்கும் உண்டாகட்டும்னு சொல்லி துதிக்கிற சத்தத்தை தான் அவர் கேட்டார். நாம இந்த பூமியில ஒவ்வொரு கர்த்தருடைய நாளிலும் ஆலயத்துக்கு கடந்து சென்று, அப்பா நீரே எங்கள் தேவன், உங்களை நாங்க உயர்த்துறோம், உங்க நாமத்தை நாங்க துதிக்கிறோம், நீர் அதிசயமானவைகளை எங்க ஒவ்வொருத்தருடைய லைஃப்லயும் நீங்க செய்தீர், செய்கிறீர், செய்ய போகிறீர், உமது பூர்வ ஆலோசனைகள் சத்தியமும் அவைகள் முற்றிலுமாக உறுதியுமானவைகள் என்று சொல்லி நம்ம துதிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய துதிகளின் மத்தியிலே எழுந்தருளி துதியும் கனமும் மகிமையும் மாட்சிமையும் வல்லமையும் அவருக்குன்னு சொல்லும் பொழுது அவர் அவைகளை அங்கீகரித்து கொண்டு நம்மை ஆசீர்வதிப்பார். நீங்க நாற்பதாம் சங்கீதத்துல தாவீது எழுதுகிற ஒரு வார்த்தையை பாருங்க. ஐந்தாம் வசனத்திலே, என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் நிமித்தம் செய்த உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாய் இருக்கிறது, ஒருவரும் அவைகளை உமக்கு விவரித்து சொல்லி முடியாது. நான் அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானவைகள் என்று எழுதுகிறார். தாவீதுடைய லைஃப்ல மாத்திரமல்ல, இன்றைக்கும் என்னுடைய லைஃப்லயும் உங்க லைஃப்லயும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு செய்த அதிசயமான காரியங்கள் எல்லாம் ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருந்தோம்னா நாட்கள் போதாது, வருஷங்கள் போதாது. அங்க தாவீது சொல்றாரு, உம்முடைய அதிசயங்கள் உம்முடைய யோசனைகள் அநேகமாய் இருக்கப்பா, ஒருவரும் அவைகளை உமக்கு விவரித்து சொல்லி முடியாதப்பா, நான் அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானவைகள் அப்படின்னு சொல்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்த்தர் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் நம்முடைய திருச்சபைகளுக்கும் ஊழியர்களுக்கும் விசுவாச மக்களுக்கும் இந்த புதிய வருஷத்தை துவங்கி ஒரு மாதம் இன்றோடு நாலு கர்த்தருடைய ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முடிக்க போறோம். இந்த வாரத்தோட ஒரு மாதத்தையே நம்ம முடிக்க போறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு செய்த வாக்குத்தத்தங்கள், கொடுத்த வார்த்தைகள், அவைகளை நிறைவேற்றுவதில் அவர் உண்மை உள்ளவராய் இருந்தார் அல்லவா? அப்ப நாம இன்னைக்கு எல்லாருமே Church க்கு போயிட்டு, நீரே எங்கள் தேவனாய், நீரே எங்கள் ரட்சகராய், நீரே எங்கள் மீட்பராய், நீரே எங்களுக்கு தஞ்சமாய், எங்கள் கோட்டையாய், அரணாய் இருந்து உம்முடைய வார்த்தைகளை ஆம் என்றும் ஆமென் என்றும் நிறைவேற்றினீரே, உமக்கு நன்றி சொல்றோம்னு நம்ம எல்லாம் Church க்கு போயிட்டு அவரை ஸ்தோத்திரம் பண்ண போறோம், துதிக்க போறோம், ஆராதிக்க போறோம். பிரியமானவர்களே, அவர் துதிக்கு பாத்திரர், அவர் மகிமைக்கு பாத்திரர், அவர் ஆராதனைக்குரியவர், அவர் ஒருவரே வணக்கத்துக்குரியவர், ஆராதனை நாயகர் அவர்தான். பிரியமானவர்களே, அவரிடத்திலே நம்ம கடந்து சென்று இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நமக்கு கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்வதற்கு முன்பதாக இந்த வசனத்தை வாசிச்சுட்டு சர்ச்சஸ்க்காக, ஊழியர்களுக்காக, விசுவாச மக்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணிட்டு போவோம். பிரியமானவர்களே, கர்த்தர் அவருடைய வார்த்தையை நிறைவேற்றுவார். ஆம், எனக்கு அன்பார்ந்தவர்களே, எண்ணாகமம் இருபத்தி மூன்று பத்தொன்பது நமக்கு நன்கு தெரிந்த ஒரு வசனம் தான். அவர் பொய் சொல்ல ஒரு மனுஷன் அல்ல, மனமாற அவர் மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ. அவர் இந்த நாளிலும் அவருடைய வார்த்தைகளை தம்முடைய ஊழியக்காரர்கள் மூலமா பேசும்படி செபிக்கலாமா? பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஏசாயா இருபத்தி ஐந்து ஒன்றின் படி நாங்கள் எல்லாரும் கர்த்தரை உயர்த்தும் பொழுது, கர்த்தருடைய நாமத்தை துதிக்கும் பொழுது, அதிசயமானவைகளை செய்தவரை உயர்த்தும் பொழுது எங்கள் மத்தியில் எழுந்தருள்வீராக. உலகம் முழுவதிலும் இருக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் Church உக்கு போகும்போது அப்பா நீங்க வாங்க, துவக்க ஜெபம் முதல் முடிவு ஜெபம் வரை பாடல் ஆராதனை ஒவ்வொரு பகுதியிலும் மகிமையாய் வெளிப்படுவீராக. ஆண்டவரே, ஊழியர்கள் வாயிலே கர்த்தர் நீர் வார்த்தைகளை வைப்பீராக. சபையாரை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே கொண்டு போய் விடுகிற மேய்ப்பர்களாய் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிய ராஜா. தடைகள் எல்லாவற்றையும் எடுத்து போடுங்க. ஊழியத்துக்கு விரோதமாய், விசுவாச மக்கள் கூடுகைக்கு விரோதமாய் இந்த நாளிலே எழும்ப எத்தனிக்கிற எல்லா அந்தகார வல்லமைகளை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். உம்முடைய நாமத்திலேயே ஜெயம் எடுக்கிறோம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.